இருவருமாக சேர்ந்த ஒரு வாழ் ஒரு வாழ்வில் ஆடும் ஆட்டங்கள் அடடடா சொல்ல முடியாத அளவு. மே பத்தொன்பதாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அறிவியல் சொல்லுகிறது, யாரெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்களோ அவர்களுக்கு மூப்பு என்பதே வராது. மூப்புன்னா என்ன? வயதே முதிராது. உங்களுக்கு நல்ல நண்பர்கள், நல்ல சகவாசம், நல்ல சரௌண்டிங் இருந்ததுன்னா லைஃப் ஒரு நாள்ல மாறிடும். நான் வேணா சேலஞ்ச் பண்றேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி வருகிறது. ராகு கேது பெயர்ச்சி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே இந்த ராகு என்பவர் போகாதிபதியாக அறியப்படுகிறார். போகங்களை தரக்கூடியவர் ராகு. கேது என்பவர் ஞானகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். ஞானத்தை தரக்கூடியவர் கேது. இந்த இருவருமாக சேர்ந்த ஒரு வாழ் ஒரு வாழ்வில் ஆடும் ஆட்டங்கள் அடடடா சொல்ல முடியாத அளவு. வாழ்க்கையில் ஒவ்வொரு வாழ்க்கையும் புரட்டி போடும் விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு கேது தான் தருகிறார்கள். அவ்வகையிலே மே பத்தொன்பதாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்னாம் வீட்டிலே இருந்த வருகிறார். இப்பொழுது பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்த ராகு பதினொன்னாம் வீட்டிற்கு வருகிறார். ரிவர்ஸ்ல வருவாங்க. பதினொன்னு என்பது என்னன்னா மாமனார் ஸ்தானம். பதினொன்னாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கைக்கான இடம், உபஜயஸ்தானம் என்று பொருள். பதினொன்னாம் இடத்திலே வரக்கூடிய எந்த கிரகத்திற்கும் பொதுவாகவே தோஷமில்லை என்று பலன் உண்டு. பதினொன்னாம் இடத்து ராகு பகவான் பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு பல சிறப்புகளை அள்ளித் தருவார். ஃபாரின் போற யோகங்களை தருவார். மேஷராசிக்காரர்கள் எல்லாம் ஃபாரின் போகக்கூடிய யோகங்களை தருகிறார். ஏற்கனவே குரு பகவான் மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்துட்டார். மேஷராசிக்காரர்கள் நீங்கள் பணி கிடைத்து வெளிநாடு செல்வதற்கான வழிகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பதினொன்னாம் இடத்து ராகு என்ன தருகிறார் என்றால் செய்யும் தொழில் வெற்றியை தருகிறார். செய்யும் தொழிலே தெய்வம் என்போம், தினம் வேர்வை தீர உழைத்திடுவோம். சார், உழைக்கிறவனுக்கு தான் இந்த உலகம். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், there is no option in this world. உலகத்துல முன்னுக்கு வர்றதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? எந்த தேவதையாவது உங்களுக்கு வந்து ஆசீர்வதிக்க போகிறாளா? கிடையாது. ஒரே ஒரு தேவதை உங்களை ஆசீர்வதித்தால் போதும், உழைப்பின் தேவதை. அந்த உழைப்பின் தேவதை உங்களை ஆசீர்வதிக்க வருகிறாள். பதினொன்றாம் இடத்திலே ராகு பகவான் வந்தபோது, சார் நான் ஜென்ரலா நான் நிறைய பேரை கம்பெனியில பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடியும், காலைல வருவாங்க, ஒரு நாலு மணிக்கு ஷிஃப்ட் முடியுது அப்படின்னா அதுக்கு மேலே ஓவர் டைம் கேட்பாங்க. நான் இருந்து ஸ்டே பண்ணி ஓவர் டைம் பார்த்துட்டு போறேன், நான் இப்போ சீக்கிரம் வீட்டுக்கு போய் ஒன்றும் பண்ண போறதில்ல, என் குழந்தைங்கள்லாம் டியூஷன் முடிச்சுட்டு எட்டு மணிக்கு தான் வருவாங்க, நான் அதுக்கு மேலே ஃபேமிலி என்ஜாய் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி ஓவர் டைம் பார்த்துட்டு டெய்லி கம்பல்சரி ஓவர் டைம் நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் மாதம் ஃபுல்லாக. இந்த ஷாப்பில் இல்லைன்னா இன்னொரு ஷாப்பில் போய் ஓவர் டைம் பார்த்தவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
சார் அவங்க அதை பிளான் பண்ணி அதை ஒரு அமௌண்ட்டா எடுத்து சேமிச்சு அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு, ரொம்பலாம் இல்லை, ஒரு ரெண்டு கிராம் தான், ரெண்டே கிராம் அரை பவுன் ஒரு மோதிரம். அந்த மோதிரத்தை ஒய்ஃபு கையில போடும்போது வர்ற ஒரு சுகம் இருக்கே, ஒரு சுகம், அடாடாடாடாடா, இது உழைக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். நான் பண்ணியிருக்கேன் சார். பதினொன்னாம் இடத்துல ராகு பகவான் இருக்கு. இதே மாதிரி அம்சம் எனக்கு வந்தபோது, மீனராசிக்கு வந்தபொழுது நான் பண்ணியிருக்கேன். என் குழந்தை ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுச்சு, ஒரு கட்டில் வாங்கணும்னு, ஒரு பெரிய கிங் சைஸ் கட்டில் வாங்கணும்னு. அந்த கட்டிலுக்குரிய காசை திட்டம் போட்டு டெய்லி ஒரு அமௌண்ட்டுன்னு சேமிச்சு வச்சு அந்த மாசம் ஃபுல்லா வேலை செஞ்சு அந்த காசை அந்த கட்டில் வாங்கி தரும் போது ஏன் எனக்கு வந்த சந்தோஷம் இருக்கே, அதை வார்த்தையால விவரிக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் இந்த என் ஒய்ஃப் அந்த கட்டில குழந்தை ஏறி குதிச்சானா அப்பா கஷ்டப்பட்டு அவங்க குதிக்க கூடாதுன்னு சொல்லி அடிப்பா. இதெல்லாம் நம்ம மிடில் கிளாஸ் மக்களுக்கு மட்டும்தான் வரும். நம்ம நினைச்சுக்கிறோம் பதினொன்னுல ராகு வந்த உடனே எனக்கு கப்பல் வாங்க முடியுமா, ஏரோப்ளேன் வாங்க முடியுமா? கப்பல் வாங்கி என்ன பண்ண போறீங்க? என்ன சார் பண்ணுவீங்க? வாழ்க்கையில தேவைப்படுற நேரத்துல பணம் கிடைக்காம போகுது பாத்தீங்களா, அதுதான் வாழ்க்கையோட சுவாரஸ்யம். அந்த பணத்தை நீங்க சம்பாதிக்கிறதுக்காக இதை கொண்டு போய் அடமானம் வச்சு அப்புறம் ஒரு மாசம் ஓவர் டைம் பார்த்து அந்த அடமானத்தை மீட்டு இதெல்லாம் பண்றீங்க பாத்தீங்களா, இதுதான் வாழ்க்கையோட அழகு. இதை விட்டுட்டு என்ன சார் பெரிய அம்பானி தம்பி கும்பானி ஆகி என்ன சார் பண்ண போறீங்க? நாலு பேர் கைது பண்ணிட்டு கூட்டு போயிடுவான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கை அவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை. பதினொன்றாம் இடத்திலே வரக்கூடிய சனி ராகு பகவான் உங்களுக்கு உழைப்பின் மீது இன்ட்ரெஸ்ட் உருவாக்குறார். உழைப்பதற்கான வழிகளை உண்டு பண்ணி தருகிறார். நீங்க எந்த கடை வேணா வச்சிருங்க, நீங்க எந்த கதை வேணா வச்சு கடை வேணா வச்சிருங்க, அந்த கடை ஓடுறதுக்கான வழிகளை தரார். நான் நார்மலா இருந்த வரைக்கும் இருந்தேன். இப்ப என்னன்னா, இப்ப நாங்க எடுத்துக்கங்க, நாங்க ஸ்ரீமடம் இந்தியால இருந்து ஆரம்பிச்சு இப்ப ஸ்ரீமடம் மலேசியா ஆரம்பிச்சிட்டோம். ஓட்டம் முன்னடையமா ஓடி ஓடி போயிட்டு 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 வரேன். பட் ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஓடிக்கொண்டே இருப்பவர்களுக்கு தான் ஓடுகின்ற நதியில் தான் ஆக்சிஜன் அதிகம். ஓடுகின்ற நதியில் ஆக்சிஜன் அதிகம் அறிவியல் சொல்லுகிறது. யாரெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்களோ அவர்களுக்கு மூப்பு என்பதே வராது. மூப்புன்னா என்ன? வயதே முதிராது. ஏன்னா நீங்க தான் ஓடிட்டே இருக்கீங்களே, அதை பத்தி கவலைப்படவே, there is no time to worry. காயம்லாம் பார்த்தீங்கன்னா காலைல ஏழு மணிக்கு எடுத்தாருன்னா எட்டு மணிக்கு ஒரு சுட்டு, பத்து மணிக்கு ஒரு சுட்டு, பன்னெண்டு மணிக்கு ஒரு சுட்டு, busy. No time to love. Love பண்றதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. ஒய்ஃபுக்கே ஸ்லாட் போட்டு தான் லவ் பண்றது. டுவெல் டு டுவெல் தேர்ட்டி நீ லவ் பண்ணிக்கலாம். திரும்ப உனக்கு த்ரீ டு த்ரீ தேர்ட்டி அந்த டைம்ல என்ன கான்டாக்ட் பண்ணு. மற்ற நேரத்தில் ஃபோன் பண்ணா நான் எடுக்க மாட்டேன். அப்படி பிஸியா இருக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தொழிலை தருகிறார் என்று உழைப்பை தருவதற்கு ஒரு தெய்வம் வந்து விட்டதோ இனி வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. மாமனார் மாமியார் அனுகிரகம் கிடைக்கும், நண்பர்களால் அனுகிரகம் கிடைக்கும். பழைய நண்பன் ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்லுவான், எங்கடா இருக்க மச்சான்? நான் சும்மா தான் இருக்கேன், சென்னையில் இருக்கேன். கவலையப்படாதடா, அமெரிக்காவில் இப்போ ஒரு ஒரு ரெக்ரூட்மெண்ட் இருக்குடா, அப்ளை பண்ணுறா, ஜூனியர் இன்ஜினியர் கேட்குறாங்க, போங்க. லைஃப் ஒரே நாளில் மாறப்போகுது, ஒரு நாளில் மாறிடும். உங்களுக்கு நல்ல நண்பர்கள், நல்ல சகவாசம், நல்ல சரௌண்டிங் இருந்ததுன்னா லைஃப் ஒரு நாள்ல மாறிடும். நான் வேணா சேலஞ்ச் பண்றேன். ஆனா அந்த நல்ல சகவாசம் உங்களுக்கு கிடைக்கணும், அதான் கஷ்டம். இங்க நிறைய பேருக்கு அந்த நல்ல சகவாசங்கிறதே கிடைக்காம போயிடுது, அதான் பிரச்சனை. ஒரு ஃபோன் பண்றீங்க, ஒரு அமெரிக்காவில் உங்க நண்பர் எடுக்கிறார். உங்க நண்பர் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி வந்து சொல்றாரு, ஒரு மாதிரி அமெரிக்காவில் ஜூ ஜூனியர் இன்ஜினியர் எடுக்கிறாங்கடா நம்ம கம்பெனியில, வந்து சேர்ந்துக்கோ அப்படிங்கிறார். நீங்க உடனே போறீங்க, வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். டக்குன்னு என்ன ஆயிடுது, லைஃப் ஒரு நாள்ல மாறிடுது. ஆனால் நல்ல சரௌண்டிங், நல்ல நண்பர்கள் கிடைக்கணும், அதுதான் வாழ்க்கையில பெரிய கஷ்டம். அதை மட்டும் நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா லைஃப்ல எல்லாமே சரியாயிடும். அப்பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் என்பது ஏற்படும். செய்யும் தொழிலில் லாபங்கள் பெருகுவதற்கான வழிகள் ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு ரெண்டு ரூபா பொருளை நீங்க பண்றீங்க அப்படின்னா அந்த ரெண்டு ரூபா பொருளை நாலு ரூபாய்க்கு விற்கிறதுக்கு என்ன வழி, லாபம் இரட்டிப்பாக என்ன வழி, அது பிராண்டிங் பண்றேன், இப்படி ரீச் பண்றேன், இப்படி கிளையண்ட் அப்ரோச் பண்றேன், இதெல்லாம் நடக்கும், தன்னால நடக்கும். அடுத்து ஐந்தாம் இடத்து கேது பகவான். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால் வரக்கூடிய நன்மைகள். பொதுவாகவே ஐந்தாம் இடத்து கேது நிறைய தீய பலன்களை தரக்கூடியது. என்ன அப்படின்னா, மேஷராசிக்காரர்கள் இந்த பிறவி சாபங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், எதெல்லாம் ஜென்ம சாபங்கள் என்று சொல்லுகிறார்களோ, இப்போ வந்து அப்பா அம்மா வழியில ஏதாவது தவறுகள் ஏதாவது நடந்திருந்தா, ஏதேனும் ஒரு தெய்வ சாபங்கள், தெய்வ கோபங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால் அதற்கெல்லாம் வந்து சேர்த்து வச்சு உடம்பை படுத்துற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கும்போது புத்திர பிராப்தி என்பது தடைபடும். ஸோ இப்போ ராகு பகவான் வந்து இந்த புத்திர பிராப்தியால் இந்த கேது தடைபடும் போது என்ன, பிள்ளையார் வழிபாடு பண்ணணும். அப்ப நீங்க பிரத்யங்கரா வழிபாடு பண்ணணும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வழக்குகள் எல்லாம் போடுறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி தரும். தேவையே இல்லாம ஒரு பிராது, தேவையே இல்லாம ஒரு கேஸு போன்ற விஷயங்கள்லாம் சொத்து சம்பந்த அசட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்படும். ஆகையினால நீங்க you need to be most most careful on your property related issues. அதை மட்டும் நீங்க பார்த்துக்கணும். ப்ராப்பர்ட்டி பிளட்ஜ் பண்றது, தெரியாத ஆள்கிட்ட ப்ராப்பர்ட்டியை எழுதி கொடுக்கறது, ப்ரோ நோட்ல கையெழுத்து போடுறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க பண்ணவே கூடாது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இரநூறு இல்லை நானூறு பர்சன்ட் நீங்க ஜாகிரதையா இருக்கணும். அப்போ மட்டும்தான் உங்களுக்கு அந்த சொத்து கிடைக்கும். You need to be most most careful in properties. அதை மட்டும் ஜாக்கிரதையா பார்த்துக்கங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா தனது எல்லைகளை விரித்து இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் தொடர்ந்து சிங்கப்பூரிலும் கூட துவங்கவிருக்கிறோம். ஸ்ரீமடம் உலகம் ஃபுல்லாக வரப்போகிறது. அதனால மலேசியா வாழ் நண்பர்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அங்கே வா ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை மலேசியா வந்து அங்கே இருக்கிற ஸ்ரீமடத்தை பார்த்துட்டு போகிறேன். அதனால நீங்கள் மலேசியாவில் இருக்கிறவங்களாம் என்னை கால் பண்ணுங்க. டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. நான் அங்கேயே நேராக வரேன்.
தொடர்ந்து சந்திப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.